ஹாய் விவர்ஸ், வாங்கசாப்பிடலாம்.
ஹாய் விவர்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
இன்றைக்கி ஸ்பெஷல் ஆடி கிருத்திகை. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். நீங்களும் ஆடி கிருத்திகைக்கு மாவிளக்கு போட்டு முருகருக்கு வழிபாடு பண்ணுங்கள்.
வாங்க சாப்பிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தான் இன்றைக்கி பாருங்கள், நாங்கள் முருகருக்கு இலை போட்டு படைச்சிருக்கோம். அவரைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், வடை, பைத்தம்பருப்பு பாயாசம். பாருங்கள், அவரைக்காய் சாம்பார் வச்சுட்டு மெதுவடை, உளுத்தம்பருப்பு அரைச்சி மெதுவடை, சாதம் எல்லாம் சாப்பிடுங்க. இன்றைக்கி பைத்தம்பருப்பு பாயாசம் வச்சேன். இந்த பைத்தம்பருப்பை லேசாக வறுத்துட்டு தண்ணியில் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அப்போ ஓண்டு நெய் குத்தி அதை ஒரு வதக்கி வதக்கி தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறம் ஒரு விசில் வச்சோம்னா குழஞ்சி போயிடும். பருப்பு மணமாக இருக்கும். வறுத்து செய்தோம்னா பாயாசம் மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு நொய்யோ இல்லை பச்சரிசி மாவோ கரைச்சி ஊற்றி ஒரு கொதி கொதிக்கிட்டோன்னு முந்திரி ஏலக்காய் திராட்சைலாம் போட்டு வெல்லம் போட்டு கலக்கி கொதிக்க வச்சு இறக்குங்க. அருமையாக இருக்கும் பாயாசம், பைத்தம்பருப்பு பாயாசம். பால் வேணுன்றவங்க ஊற்றிக்குங்க. தேங்காய் வேணுன்றவங்க தேங்காய் துருவி போட்டுக்கலாம். தேங்காய் துருவி போட்டுக்கலாம். நான் தேங்காய் சேர்க்கலை. இதை பாருங்க, இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியல் இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் சும்மா நிறைய எண்ணெய் ஊற்றி வதக்கிலாம் பண்ணாதீங்க. நான் சொல்கிற மெத்தடில் செய்து பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். நாங்கள் கிராமத்து சமையல் இப்படி தான் பண்ணுவோம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் பிஞ்சாக கத்திரிக்காய் தேவையான அளவு அரிஞ்சு வச்சுக்கோங்க. அது தண்ணியில் அலசி வாரி வச்சுக்கின்னு வெங்காயம் தக்காளி வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றுங்க, ஜீரகம் போடுங்க, கடுகு போடுங்க. பொரிட்டோன்னு வெங்காயத்தை அள்ளி போடுங்க. தக்காளியை போட்டு நல்லா வதங்கட்டுன்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சும்மா ஒரு ரெண்டே திருப்பு தான் திருப்பணும், கலர் மாறக்கூடாது. அப்படியே போட்டு தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு வேகட்டும்னு திட்டமான தீயில வச்சு வேகட்டுன்னுட்டு கலரி இறக்குங்க. எண்ணெய் நிறைய போடாதீங்க. இதனுடைய டேஸ்ட் அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா வெந்து சுருண்டு வரும்போது பெருங்காயத்தூள் போட்டு ஒரு கலர் கலரி இறக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியல் எப்படி சுவை இருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சிம்பிளாக சமையல் தெரியாதவங்களுக்கு சிம்பிளான சமையல். ஆடம்பரமாக அதை இதை போடுறதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். இது போல் தான் நாங்கள் செய்வோம். கிருத்திகை ஸ்பெஷல் மாவிளக்கு போட்டு பூஜை பண்ணியிருக்கோம். ஆடி கிருத்திகையில் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இன்றைக்கி முருகனை வழிபாடு பண்ணி அனைவரும் சகல செல்வத்தையும் பெறணும்னு வேண்டிக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.